இது எங்கள் வீட்டு வரக்கூடிய ஏரியா. இப்படி தான் இருக்கும். நல்லா சுத்தமாக அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to foodie with Binu channel. Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நானும் நல்லா இருக்கேன். நம்ம சேனலை இங்கே புதுசாக பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி நோட்டிஃபிகேஷன் வர மாதிரி வச்சுக்கிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். நான் வாக்கிங் போயிட்டு வந்ததுக்கப்புறம் நம்ம வந்து இன்றைக்கி வெயிட் லாஸ் வந்து ஒரு சூப்பு வந்து கொள்ளில் வந்து எப்படி ரெடி பண்ணதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் யாராவது என்னோடய சேனலை நியூவாக பார்க்குறதா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அடிப்பொலி சூப்பர் கொள்ளு சூப்பு, நினச்சே பார்க்கல, நல்ல டேஸ்ட்டாக இருக்குது. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உடல் இளைக்கிறதுக்கு இந்த சூப்பு வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். வாங்க நம்ம இப்போ எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். ஒரு குக்கர் எடுத்துக்கிடுங்க. குக்கரில் ஒரு கால் கப்பு வந்து அரை கப்பு வரும் கா இதை வந்து கொள்ளை வந்து இதில் போட்டுடலாம். போட்டுட்டு இதை நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடுறேன். நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துட்டேன். அரை டீஸ்பூன் வந்து ஜீரகம் சேர்த்துக்கிடுங்க. ஒரு அஞ்சு பல் சின்ன வெங்காயம் இதில் சேர்த்துக்கிடுங்க. ஒரு அஞ்சு பல் பூடும் சேர்த்துக்கிடுங்க. இப்போ நம்ம தண்ணி இதில் சேர்த்துடலாம். நான் அரை லிட்டர் தண்ணி இதில் சேர்த்துருக்கேன். இப்போ சால்ட்டும் வந்து இதில் சேர்த்துடலாம். இதில் கம்மியாக சேர்த்தா போதும். ஆல்ரெடியில் கொள்ளில் கல் உப்பு இருக்குன்னு சொல்லுவாங்க, அதனால் நான் கம்மியாக தான் இதில் சேர்த்துருக்கேன். இதை மூடி வச்சிடலாம். ஒரு அஞ்சு விசில் வரட்டும், அதுக்கப்புறம் நம்ம இதை எடுத்துக்கலாம். ப்ரெஷரெல்லாம் அடங்கிடுச்சு. நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். தண்ணி நம்ம ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துடலாம். இதில் பூடு, சின்ன வெங்காயம் எல்லாம் போட்டிருக்கோம் இல்லையா, அதை வந்து கொஞ்சம் நல்லா மேஷ் பண்ணி எடுக்கணும். எல்லாம் மேஷ் பண்ணி எடுத்துட்டோம். திரும்ப இந்த தண்ணியை விட்டுடலாம். தண்ணியை விட்டு நம்ம வடிகட்டி நம்ம இதை எடுக்கலாம்.
எல்லாமே வந்து ஃபில்ட்ரு பண்ணி நம்ம எடுத்துட்டோம். நல்லா ப்ரெஸ் பண்ணி கொடுக்கணும், அப்போ தான் அதில் உள்ள ஜூஸ் எல்லாம் இறங்கும். இப்போ நான் இதை எடுத்து குடிக்க போகிறேன். முக்கியமாக காலையில் இது வந்து எம்டி ஸ்டொமக்கில் குடிக்கிறது ரொம்பவே நல்லது. இல்லாமல் இருந்தால் நம்ம இடையில வந்து பதினொன்று மணிக்கு சூப்பு மாதிரியும் குடிக்கலாம். இப்போ நான் இது குடிக்க போகிறேன். அடிப்பொலி, சூப்பர். வச்சே பார்க்கல, நல்ல டேஸ்ட்டாக இருக்குது. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உடல் இளைக்கிறதுக்கு இந்த சூப்பு வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த சேனல் பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிடுங்க.